ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இனிப்பு பூரன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நமக்கு எவ்வளோ தேங்காய் தேவையோ அந்த தேங்காயை நம்ம துருவி தனியாக எடுத்து வச்சுக்கிடணும். அதை வந்து நம்ம ஈரப்பசை இல்லாத அளவுக்கு துருவி கொஞ்சம் நேரம் நம்ம அப்படியே வச்சிடணும். அது ஈரப்பசை இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஃபேனுக்கு கீழே வச்சாலும் சரி, கொஞ்சம் நேரம் லைட்டாக ரெண்டு நிமிஷம் வெயிலில் வச்சு எடுத்தாலும் சரி, எடுத்து ஈரப்பசை இல்லாமல் இருந்துட்டு அதில் வந்து என்ன பண்ணணும்னா ரெண்டு ஸ்பூன் கடாயில் நெய் ஊற்றி அது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆக்கணும். ஒயிட் கலராக இருக்கிற தேங்காய் துருவலை வந்து நம்ம கோல்டன் ப்ரௌன் நல்லா ஆக்கணும், ப்ரௌன் கலராக ஆக்கணும். இப்போ இது தேங்காய் துருவுறையிலேயே நம்ம என்ன செய்யணும், மாவு பிசைஞ்சு வச்சுக்கிறணும். மைதா மாவு உப்பு போட்டு நம்ம வந்து மாவு பிசைஞ்சு முன்னாடியே வச்சுக்கிறணும். வெறும் மைதா மாவு மட்டும்தான், வேறு எதுவுமே அதில் சேர்க்கலை. இப்போ நம்ம எப்பவும் பூரி சப்பாத்திக்கெல்லாம் பிசைஞ்சு வைப்போம்ல, அந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சுக்கிறணும். இப்போ தேங்காய் வதக்குனதுக்கப்புறம் தேங்காய் துருவலை வந்து நம்ம வைக்கிறதுக்கு இப்போ மாவு வந்து ரெடி பண்ணணும். இப்போ மாவு வந்து நம்ம எவ்வளோ லேசாக போடணுமோ அவ்வளோ லேசாக போடணும். அப்போ தான் நம்ம வந்து எண்ணெயில் பொரிக்கையில் அது எல்லா பக்கட்டும் வெந்திருக்கும். இல்லாட்டினா கனமாக இருக்கிற பக்கட்டு வேகாமையும் லேசாக இருக்கிற பக்கட்டு வெந்து நமக்கு இருக்கும். அதனால இப்போ நமக்கு வந்து எவ்வளோ தேவையோ இந்த தேங்காய் துருவல் வந்து இனிப்பு தேங்காய் துருவல் வந்து எவ்வளவு தேவையோ அவ்வளவு நம்ம உள்ளே வச்சுக்கிறோம். இப்போ வந்து தேங்காய் வந்து வதக்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கசகசா, அதுக்கப்புறம் வந்து நமக்கு தேவையான இனிப்புக்கு தேவையான சீனி ரெண்டையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிடணும். நம்ம தேங்காய் வந்து வதக்கிட்டு கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இதுக்குள்ளே வந்து பூரன், அதாவது மாவுக்குள்ளே வந்து நம்ம அந்த இதை வைக்கணும். இப்போ நமக்கு வந்து இது வந்து ரெடிமேடாகவே இப்போ சூப்பர் மார்க்கெட்லாம் இப்படி அமுக்கிறது வந்து இந்த மாவை வச்சு உள்ளே ம தேங்காய் துருவலை வச்சு இப்படி அமுக்கிற டிசைன் வந்து இப்போ சூப்பர் மார்க்கெட்லேயே அவைலபிளாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் நாங்கள் வந்து கையில் தான் செய்வோம். இப்போ அடுத்தடுத்து ஒவ்வொன்றா நம்ம வந்து வச்சு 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 அதாவது காயாத அளவுக்கு மாவு இப்போ போட்டது வந்து ஒரு மூணோ நாலோ அஞ்சோ போட்டுட்டு உடனே உடனே நம்ம வந்து வறுக்கணும். அப்போதே இல்லைன்னா மாவு காஞ்சிச்சுன்னா நமக்கு ஒரு மாதிரியாக லப்பர் மாதிரி ஆயிரும். இந்த ரெண்டு போடையிலேயே நம்ம வந்து எண்ணெயை சூடு பண்ணி வச்சுக்கிறணும். ஒரு அஞ்சு ஆறு போடுறதுக்குள்ளாட்டியுமே நம்ம எண்ணெயை சூடு பண்ணி வச்சு இப்போ நல்லா எண்ணெய் சூடாயிருச்சு. அதுக்கிடையில் ஆறு போட்டு முடிச்சாச்சு. இப்போ நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இந்த பூரணை போட்டு மேலே நம்ம பூரிக்கு எப்படி எண்ணெயை மேலே ஊற்றுவோமோ அதே மாதிரி ஊற்றுனாதே நல்லா புஷ்ஷுன்னு மேலே வரும். இப்போது ஒரு பக்கத்து திருப்பி அடுத்த பக்கத்து திருப்பி நல்லா சிகப்பாற வரைய நம்ம வந்து பூரிக்கு எப்படி நமக்கு வந்து கலர் வருமோ அதே கலருக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதை நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து வச்சிடணும். இப்படி ஒவ்வொன்றா எல்லாமே போட்டு வறுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒவ்வொரு பூரி போட்டுக்கிட்டே இருக்கையில் அதுக்குள்ளே வச்சிருந்த தேங்காய் துருவல் வந்து ஒன்று கூட வெளியவே வரல. அந்த அளவுக்கு நம்ம வந்து அமுக்கி அதை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி அமுக்கி நம்ம வந்து அந்த டிசைன் கொடுத்துட்டோம்னா எதுவுமே வெளியவே வராது. நம்ம ஒழுங்காக அமுக்காமல் இருந்தோம்னா அந்த தேங்காய் துருவல் பூரா எல்லாமே எண்ணெயில் எல்லாமே வெளியே வந்து இப்படி கருப்பாக போயிடும், எண்ணெயே கருப்பாக போயிடும். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து பொரித்து எடுத்தோம்னா பூரன் தயாராகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.